ஹிரண்யா விரைவீக்கம் இது வந்து ஜென்ரலாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அகைன் அதே தான், நம்ம இந்த கழிவு தேக்கத்தோட வேறு வேறு நிலை அப்படின்னு பார்க்கும்போது இப்ப எப்படி கர்ப்பப்பையில பெண்களுக்கு ஒரு கழிவு தேக்கம் நடக்குதோ அதை நம்ம பிசிஓடி, பிசிஓஎஸ் அப்படின்னு பல விதமான பெயர்கள் வச்சு இன்னைக்கு கூப்பிட்டுட்டு இருக்கோமோ அதே மாதிரிதான் ஆண்களுக்கு இந்த விரைவீக்கம் அப்படிங்கிறது. இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் பாத்தீங்க அப்படின்னா கழிவு தேக்கத்தின் மொத்த நிலை அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம். நான் அதிகப்படியான கழிவுகள் தேங்க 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 கர்ப்பப்பையிலேருந்தும் சரி ஒரு விரையிலேருந்தும் வெளிப்பட வேண்டிய சாதாரணமான ஒரு விஷயங்கள் கூட வெளிப்பட விடாம, அப்படி வெளிப்பட்டாலே அது நோய் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்துக்குள்ள நம்மளை சிக்க வச்சு அதற்கான மருத்துவத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த கழிவு நிலை மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே போகும். அப்போ உள்ள இருக்கிற அந்த கழிவுகள் வந்து பாத்தீங்கன்னா கெட்டியாகிட்டே போகும். இந்த கெட்டியாக கெட்டியாக அந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா பெருசாகி வீக்கம் ஏற்பட்டுக்கிட்டே போகும். இதைத்தான் விரைவீக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இது பஞ்சபூதத்தினால சரி செய்யக்கூடிய சாதாரணமான ஒரு விஷயம் தான்.